அண்ணா பல்கலைக்கழகங்களில எங்க வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தாலும் அது கடுமையா நம்ம குரல் கொடுக்க வேண்டியது நம்ம எல்லாருக்குடைய கடமை அது ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது மணிப்பூர்ல நடந்தாலும் சரி தமிழ்நாட்டுல நடந்தாலும் சரி உத்தரப்பிரதேஷத்தில் நடந்தாலும் சரி காஷ்மீர்ல நடந்தாலும் சரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அது வந்து ஒரு ஒரு அதுல வந்து ஒரு ஒரு ரேப்பினு மட்டும் இல்ல பெண்களுக்கு எதிராக பாலியல் ரீதியாக உள்ள மனதளவிலான ஒடுக்குமுறைகளை செய்கிற எந்த குற்றமும் ஒரு கடுமையான அளவுல கண்டிக்கப்பட வேண்டியது அதை நம்ம தொடர்ந்து செய்கிறோம் அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு அதிர்ச்சி என்னன்னா ஒரு பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு ரெண்டாவது வந்து அந்த குற்றவாளிக்கு வந்து ஏற்கனவே குற்ற பின்னணி இருக்குது ரெண்டாவது வந்து அந்த பெண்ணிடம் வந்து அந்த பல்கலைக்கழக வளாகமே அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலை நடந்துக்கிற அளவுக்கு இருக்குங்கிறது நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அதுதான் இருக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம் அண்ணா பல்கலைக்கழகத்தை மட்டும் இல்லாமல் அனைத்து கல்வி நிறுவனங்களுமே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான இடங்களாக மாத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும் இது ஒரு அண்ணா பல்கலைக்கழக இன்சிடெண்ட்டாக மட்டும் பார்க்க பார்க்கக்கூடாது அது ஒரு விஷயம் என்னன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நான் சொன்னேன் காஷ்மீர் யூபி மணிப்பூர் இங்கே எல்லாமே வந்து கு பெண்களுக்கு எதிரான கொடுமையான குற்றங்கள் நெஞ்சை உழுக்கக்கூடிய குற்றங்கள் நடந்தப்ப தொடர்ந்து பாஜக அரசு ஒன்றிய அரசு மோடி அரசு குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு அவமானகரமான செயலை செஞ்சு பெண்களை ஒரு பேரெதிர்ச்சிக்கு இங்க தமிழ்நாடு அரசாங்கம் குறிப்பா தமிழ்நாடு காவல்துறை ஒரு ரொம்ப குயிக்கா நடவடிக்கை எடுத்திருக்காங்க குறிப்பா அந்த பெண்ணை வந்து நான் பாராட்டுறேன் பொதுவாகவே வந்து சமூகத்துல அது எந்த சமூகமா இருந்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பத்தி இல்ல கொடுமையான பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிற பெண்கள் அதை வெளியில சொல்றப்ப சமூகம் வந்து அந்த பாதிப்பிற்கு உள்ளான பெண்ணை தான் ஒரு குற்றவாளியாகவும் அந்த பெண்ணை நோக்கி ஆயிரம் கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரு சமூகமாகவும் குற்றவாளிகளை பத்தி சிந்திக்காத சமூகமாகவும் துரதிருஷ்டவசமா நம்ம இருக்கோம் பட் அந்த மாதிரி ஒரு சூழல்ல கூட அந்த பெண் வந்து ஒரு குற்றத்தை நம்ம வந்து குற்றவாளிகள நமக்கு எதிராக நடந்த கொடுமையை வந்து நம்ம இதை காவல்துறைக்கு சொல்லணும் அவங்க நினைச்சதை நான் ரொம்ப பாராட்டுறேன் இது வந்து எல்லா பெண்களுக்குமே ஒரு உதாரணம் ஆன் ஆன்லைன்ல கூட நிறைய அப்யூசஸ் நடக்குது ஆனால் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க அதை நானே கூட அந்த மாதிரி ஆன்லைன் அப்படியும் பாஜகனால ஆளாக இருக்கேன் இப்போ அதை வெளியே பேசணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க ரெண்டாவது வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சி தான் அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆகுது பேரோட லீக் ஆகுதுங்கிறது வந்து அதிர்ச்சி தான் இந்த பேரோட வர்ற வர்றது லீக் ஆகல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இதற்கு முன்ன பொள்ளாச்சி பிரச்சனை நடந்தப்ப அப்போ அதிமுக அரசாங்கம் நீங்கள் வந்து ஒரு போலீஸ் போலீஸில் இருக்கிற ஒரு உயர் காவல்துறை அதிகாரி இதேபோல் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த பாதிக்கப்பட்டோடைய பெண்ணுடைய பெயரை புகார் அளித்த பெண்ணுடைய பெயரை வெளிப்படையாக சொன்ன ஒரு சம்பவம் இங்கே நடந்துச்சு அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா யாராவது வந்து இனிமேல் பாதிக்கப்பட்டதை வெளியில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதுதான் நடக்கும் இன்னைக்கு வரைக்கும் பொள்ளாச்சியில் அவ்வளோ கொடுமையான வீடியோக்கள் நம்ம பார்த்தோம் ரொம்ப நாள் ஆனா கூட இன்னைக்கு நினச்சி பார்த்தா ஒரு நெஞ்சே நடுங்கதான் நாடாளுமன்றத்திலோடு நான் பேசியிருக்கேன் அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து பெண்களுடைய பெயரோட குற்றப்பத்திரிகை ரிலீஸ் ஆகுறதோ அவர்களுடைய பெயர் காவல்துறை மூலமாக வெளியில வர்றதோ ரொம்ப ஒரு ஒரு நமக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்கான விஷயம் இதை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் வந்து எழுத்துப்பூர்வமா கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி இது என்ன இந்த ஒரு இந்த ஐபிசிய வந்து இந்த பாரதிய நம்ம இந்தி பேர்ல மாத்திருக்காங்க அந்த மாதிரி அந்த இந்தி பேர்ல மாத்துறதுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் வந்து ஒரு இந்தி பேர்ல மாற்றப்பட்டிருக்கிறப்ப அந்த ப்ராசஸ்ல இது நடந்திருக்கலாம்னு அவங்க கொடுத்துருக்காங்க பட் அது என்ன விதமான டெக்னிக்கல் அப்ப வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்தியா முழுக்க இந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பேர் வந்து வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்கு அதை வந்து ஒன்றிய அரசாங்கம் உடனடியா ஃபிக்ஸ் பண்ணணும் அது தொடர்பாக நானும் உள்துறை அமைச்சிருக்கேன் பேசலாம்னு இருக்கேன் ஏன்னா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க ஒவ்வொரு பெண்ணுடைய பேரும் நம்ம லீக் ஆயிட்டே இருக்க முடியாது அது ஒண்ணு அதனால இந்த மாதிரி இந்த இந்த விஷயங்கள்ல வந்து இதுல வந்து நமக்கு ஒன்றும் சமரசமே கிடையாது எந்த கட்சி ஆட்சியும் இருக்கிறாங்க

நடவடிக்கை நான் இப்ப காங்கிரஸ் எடுத்து இருக்காங்க ரெஸ்பாண்ட் பண்ணி இருக்கிற இது என்ன ஆகுதுன்னா என்ன நான் என்ன நினைக்கிறேன் என்னுடைய கருத்து இல்ல எங்க கட்சியினுடைய அது இருக்கலாம் இது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு நடவடிக்கை எடுக்காமல நாங்க இதே ஒண்ணு சொல்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சாட்டையில அடிச்சுக்கிட்டாரு நான் ஒன்னே கேக்குறேன் கே டி ராகவன் ஒருத்தர் அவங்க கட்சியில இருந்தாரா இருக்காரா நமக்கு தெரியல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு பெண்ணு ரொம்ப அசிங்கமாவும் அறிவருக்காகவும் பாலியல் ஒரு ஒரு பாலியல் கொடூரத்தை அவர் நிகழ்த்துறாரு அந்த வீடியோவை வந்து கோடிக்கணக்கான மக்கள் எல்லாம் பார்த்தா உண்மையா இல்லையா இல்ல நீங்க எதுக்கு பிஜேபி சார்பா பேசுறீங்க நான் முடிக்கிறேன் நீங்க பாஜகவை காப்பாற்றுகிற என்ன உங்களுக்கு இருக்கோ அது முடிக்க முடிக்க விடுங்க அப்ப இதே பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு கமிட்டி அமைக்கிறார் அந்த ரிப்போர்ட் கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி ஒரு மாசத்திற்குள்ள வந்து நடவடிக்கை எடுக்கும் இதே பாஜகவின் மாநில தலைவர் தான் சொன்னார் அந்த கமிட்டி என்னாச்சு அந்த ரிப்போர்ட் என்னாச்சு அதுக்காக நாங்கள் ஒரு ஐம்பது சாட்டைகள் அவருக்கு அனுப்பலாமா நான் என்ன சொல்றேன்னா அதுவும் இல்லாமல் அந்த சாட்டை சம்பவம் எப்போ நடக்குதுன்னு நீங்க பாருங்க சாட்டை சம்பவ சம்பவம் எப்போ நடக்குது அப்படின்னா அண்ணாமலை அவர்களுடைய சொந்தக்காரர் வீட்டில் ஒரு பெரிய ரெய்டு நடக்குது அந்த ரெயில்ல பதிமூணு கோடி ரூபாய் பிடிக்கப்பட்டதா சொல்றாங்க இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் டாக்குமெண்ட் வருதுன்னு சொல்றாங்க நீங்க எல்லாம் போய் கேள்வி கேட்கறீங்க ஏன் அந்த அவர் உங்களுக்கு என்ன சொந்தம் என்ன சொந்தம்னா எனக்கு அக்கா சொந்தம் ஜோதிமணி அக்கா சொந்தம் செந்தில் பாலாஜி அண்ணன் சொந்தம் விஜயபாஸ்கர் அண்ணன் சொந்தம் சொல்றாரு நான் கேட்கறது என்னன்னா அதெல்லாம் இருக்குது உங்களுடைய அக்காவின் கணவர் சிவக்குமார் உங்களுக்கு சொந்தமா இல்லையா அந்த அக்காவின் கணவர் சிவக்குமார் ஒரு செங்கல் சூளை நடத்துறாரு அந்த செங்கல் சூளையோட பார்ட்னர் தான் வந்து இந்த பதிமூணு கோடிக்கு அமலாக்கத்துறை பிடித்த இருநூத்தி கோடி ரூபாய் டாக்குமெண்ட் பிடித்த ஒருத்தர் அந்த நேரத்துல அதை திசை தான் இது அரசியல் ஆகுதே ஒழிய வேற எந்த காரணத்திற்காக இது அரசியல் ஆக்கப்படலை நான் சொல்றேன் நீ உடனே

ஜோதிமணி அக்கா சொந்தக்காரரோ இல்ல செந்தில் பாலாஜி சொந்தக்காரரோ விஜயபாஸ்கர் சொந்தக்காரன் சொந்த சகோதரியின் கணவர் அதுக்கு என்ன தொடர்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லணுமா வேண்டாமா இந்த ஈடி வந்து இன்டிபெண்டன்ட்டா செயல்படுறது வந்துருக்கீங்க இல்ல ஈடியோ ஈடியோ ஈடி வந்து இன்டிபெண்டன்ட்டா இல்ல இல்ல ஈடி எல்லா காலத்தையும் நோக்கத்தோட செயல்படுதுன்னு சொல்ல முடியாது சில நேரங்கள்ல நோக்கத்தோட செயல்பட சில நேரங்கள்ல தெரியாம ஒரு வீட்டுக்குள்ள போயிரும் இதே இன்னொரு சொல்றேன் இதே பாஜகவுடைய மேனேஜரா இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு ஈடி போயிட்டு தலைவரைக்கும் ஓடி வரலையா நீங்க ஊடகங்கள்ல போட்டீங்க அதே மாதிரி இது தெரியாமல் கூட நடந்திருக்கலாம் அப்ப அதே ஈடி இந்த கேஸை தொடர்ந்து நடத்தி அவங்கள புக் பண்ணாங்கன்னா இடி ஒழுங்கா இருக்காங்கன்னு இந்த கேஸ்லயாவது நம்ம ஒத்துக்கலாம் அதுக்கப்புறம் சத்தமே இல்லையே சோ அந்த மாதிரி ஒரு திசை திருப்பதற்கு எதை திசை திருப்பணும் நான் பெண்களுக்கான குற்றங்களை வேற ஏதோ ஒரு விஷயத்த காரணம் காட்டி அதை வந்து அதை நீங்க சொல்றதையே தான் நானும் சொல்றேன் உதவ உங்களுடைய ஊழலை மறைக்கிறதுக்கு அந்த செங்கல் சூடை எப்போ போடுறீங்க நான் வசூல் ராஜான்னு சொன்னால் உங்களுக்கு கோபம் வருது நான் நீங்களோட ஒரு தோசாத நடைபயணம் ஒன்று நீங்க நடக்கிறீங்க அதுக்கு ஏராளமான வசூல் நடத்துது உங்க பாஜ ஒரு கட்சியை சேர்ந்த சிவகங்கையை சேர்ந்த ஒருத்தர் வீடியோ போடுறாரு எங்கிட்ட ஒரு கோடி ரூபா மிரட்டி வாங்கியிருக்காங்க இதற்கெல்லாம் அதுக்கப்புறந்தான் அந்த செங்கல் சூடையும் அவங்க போடுறாங்க நடைபயணம் நடந்தப்புறந்தான் அந்த செங்கல் சூளை நடக்குது நீங்க டாக்குமெண்ட் எல்லாம் ஓப்பன் ஓப்பன் ஃபீல்டில் இருக்குது பொதுவெளியில் இருக்குது எடுத்து பாருங்க அப்ப உங்க சொந்தம்னு யாரு சொல்றது ஜோதிமணி அக்கா பங்க ஜோதி சாதியின் அடிப்படையில முதல்ல சொந்த வருதுன்னு நான் நினைக்கல யாரெல்லாம் வந்து ஒரு மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுறாங்களோ அவங்க எல்லாருமே நமக்கு சொந்தக்காரங்க தான் சாதியின் அடிப்படையில தான் சொந்தம் வருதுங்கிற ஒரு நிலைப்பாட்டே முதல்ல இல்ல இரண்டாவது ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அந்த ஊழலை வந்து நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அல்ல சம்பந்தப்பட்டிருக்காரு அவங்களுடைய அக்காவின் கணவர் வந்து அந்த அந்த அதனோட பார்ட்னரா இருக்காரு அந்த செங்கல் சூழல் இப்பதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு

பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மீண்டும் மன உளைச்சலையோ ஒரு வேதனையையோ ஒரு துயரத்தையோ ஏற்படுத்த மாதிரி எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றங்கள் இருக்கும் அதுக்கு நிச்சயமா வந்து நீங்க ஒன்றிய அரசாங்கம் வந்து ரெஸ்பான்ஸ்பில்தான் எஃப்ஐஆர் யாரு எழுதுனவங்க மேலக்கு அப்புறம் தான் எல்லா அரசாங்கமும் ரெஸ்பான்ஸ் நீங்க ஏற்பட்டேன்

ஒரு பெண்ணிற்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை தொடர்பான பெரிய பாதிப்புகளை அது ஒரே ஒரு வச்சு நடத்துறது வந்து நம்ம ஒரு அரசாங்கம் வந்து குற்றவாளியை காப்பாற்று வச்சுக்க அப்ப எந்த அரசாங்கமா இருந்தாலும் அந்த அரசாங்கம் செய்து தவறுதான் சொல்றான் இப்ப ஒரு குட்டு மணிப்பூர்ல வந்து குற்றவாளிகள் இன்னைக்கு வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க உத்தரப்பிரதேச காஷ்மீர்லையும் நீங்க வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட